ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதி ஆகமத்தின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஆம் பிரியமானவர்களே, நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக நல்ல மரத்திலிருந்து கெட்ட கனிகளை, கசப்பான கனிகளை நாம் எதிர்பார்க்க முடியாது. அது நல்ல கனிகளையே கொடுக்கும். அதே போலத்தான் கெட்ட மரம், கசப்பின் வேருடைய மரம் கசப்பான கனிகளைத்தான் கொடுக்க முடியும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை ஒரு நல்ல மரத்தின் கீழே அசுத்தமான தண்ணீர்கள் அதற்கு ஊற்றப்பட்டிருந்தாலும் அது தன் நிலையை மாற்றிக்கொள்ளாது. அது நல்ல பழங்களைத்தான் கனியாக மற்றவர்கள் புசிக்க கொடுக்கும். அதுபோலத்தான் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சுற்றி நமக்கு இருக்கிற சூழ்நிலைகள் நம்முடைய தனித்துவத்தை மாற்றாது என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தானாம். அவன் தேவனோடே சஞ்சரித்தான். நோவா காலத்து ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? பொல்லாப்பான சிந்தை உடையவர்களாய் இருந்தார்கள். மட்டுமல்ல, தேவனுக்கு கோபத்தை உண்டாக்குகிறவர்களாக, தேவனுக்கு விரோதமான பாவ வழியில் ஈடுபட்டவர்களாக, தேவனே உலகத்தை அழிக்க கோபம் கொள்ளும்படியான துர்க்கிரியைகளை செய்கிறவர்களாய் இருந்தார்கள். அவர்களுக்கு நடுவேதான் இந்த நோவா இருந்தார். ஆனால் அவர் எப்படிப்பட்டவராய் இருந்தார்? தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்து தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றவராய் அவர் காணப்பட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மை சுற்றி அநீதி இருக்கலாம், அசுத்தம் இருக்கலாம், பலவிதமான துன்மார்க்கமான கிரியைகள் காணப்படலாம். அப்படிப்பட்டவர்கள் நமக்கு நெருக்கமாக கூட இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு தனித்துவம் இருக்கிறது. நாம் தேவ பிள்ளைகள். நல்ல மரம் எந்த இடத்துல வளர்ந்தாலும் அது நல்ல கனிகளைத்தான் கொடுக்கும். நீங்கள் கூட ஒரு நல்ல மரம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எந்த நிலைமையில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள். உங்கள் வார்த்தைகளிலும் உங்கள் கிரியைகளிலும் உங்களுடைய எல்லா நடக்கையிலும் தேவ நாமம் மகிமைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். யோசேப்பை பாருங்கள், அவன் ஒரு நல்ல மரம், கனி தரும் செடி. அவனுக்கு சுற்றி இருந்த நிலைமைகள் எதுவுமே சாதகமாக இல்லை. ஆனாலும் அவன் நல்ல கனிகளை, நல்ல குணாதிசயத்தை வெளிப்படுத்தினான். யோபை பாருங்கள், அவனுடைய சூழ்நிலை எல்லாம் எதிர்மறையாக இருந்தாலும் அவன் தேவனுடைய பார்வையிலே உத்தமனாய் தன் வாழ்க்கை நெருக்கத்தின் மத்தியிலும் ஒரு நல்ல மரத்தைப் போல நல்ல கனிகளை கொடுக்கிறவனாய் காணப்பட்டான். நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை, சுற்றி இருக்கிற சூழ்நிலை உங்கள் தனித்துவத்தை மாற்றுவதற்கு ஒரு நாளும் அனுமதிக்காதீர்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எப்பொழுதும் நல்ல கனிகளை கொடுக்கிற நல்ல மரமாக காணப்படுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி நோவா மற்றவர்களிலிருந்து வித்தியாசப்பட்டு ஜீவித்தானோ, நீங்களும் அப்படிப்பட்ட நல்ல கனியுள்ள ஜீவியத்தை கொடுக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்காது, கெட்ட மரமோ நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது என்று நாங்கள் இந்த சத்திய வார்த்தைகளின் மூலமாய் அறிந்து கொள்ள உதவி செய்தீர். எந்த சூழ்நிலையிலும் எங்கள் தனித்துவத்தை நாங்கள் மாற்றிக்கொள்ளாதபடிக்கு தெய்வ பிள்ளைகளாய் நாங்கள் நடந்து கொள்ள ஆண்டவர் உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நல்ல கனிகளை கொடுக்கிற நல்ல மரமாய் தேவ பிள்ளையாய் ஜீவியுங்கள். ஆமேன்.